பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்ஹம்துலில்லா. செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? சூறாவின் பெயர்கள் பார்க்க போகிறோம். எந்த சூறாவின் பெயர்கள் 36லேருந்து 40 வரைக்கும் தெரிஞ்சுக்க போகிறோம். பார்க்கலாமா? 36 யாசீன். இது வந்து அரபி எழுத்துக்கள். யாங்கிறது ஒரு அரபி எழுத்து, சீனுங்கிறது ஒரு அரபி எழுத்து. ஓகேவா? அப்போது இதை நம்ம எப்படி சொல்லணும்? யாசீன். 37 அஸ்ஸாஃபாத். அஸ்ஸாஃபாத் அப்படின்னா அணிவகுப்புகள். 37 அஸ்ஸாஃபாத் அணிவகுப்புகள். 38 சாத். இதுவும் அரபி எழுத்து தான். 38 சாத். 39 அஸ்ஸுமர் கூட்டங்கள். 39 அஸ்ஸுமர் கூட்டங்கள். அங்கே வந்து அல் ஜுமர் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஆனால் நம்ம எப்படி உச்சரிக்கணும்? அஸ்ஸுமர் அப்படின்னு தான் உச்சரிக்கணும். சரியா? அஸ்ஸுமர் கூட்டங்கள். 40 அல் முஃமின் ஈமான் கொண்டவர். இந்த சூறாக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? காஃபிர் மன்னிப்பவன். காஃபிர் மன்னிப்பவன். சரியா? இந்த 40வது சூறாக்கு அல் முஃமின் ஈமான் கொண்டவர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. காஃபிர் மன்னிப்பவன் அப்படின்னும் பேர் இருக்குது. சரியா? ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ 36லேருந்து 40 வரைக்கும் சொல்லலாமா? 36 யாசீன், 37 அஸ்ஸாஃபாத் அணிவகுப்புகள், 38 சாத், 39 அஸ்ஸுமர் கூட்டங்கள், 40 அல் முஃமின் ஈமான் கொண்டவர், காஃபிர் மன்னிப்பவன். ஓகே, அல்ஹம்துலில்லா. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.